சங்கீதம் 115:12. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார்.
அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் அனைவரையும் நினைத்திருக்கிறபடியால் நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்முடைய நினைவிலே நீர் எங்களை வைத்திருந்து எங்கள் எல்லாரையும் நீர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தெய்வமாய் இருக்கிறபடியால் நன்றி ஐயா. உம்முடைய ஜனங்களையும் உமக்கு ஊழியம் செய்கிற குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி இன்றைய நாளிலும் கர்த்தாவே, சபையில் உள்ள ஜனங்களையும் உம்முடைய ஊழியக்காரர்களையும் நீர் நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.